கடவுளே கடவுளே கடவுளே, இப்படி ஒரு மேட்ச் முடியணுமா? மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கெல்லாம் இதுதான் நடக்கணுமா? அது ஏன் நம்ம தோனிக்கு நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸுமே வந்து ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி புலம்புற அளவுக்கு தான் இந்த ஒரு நொடிகள் இருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரே ஒரு அடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே நடுநடுங்க வச்சார் தோனி. பட் அந்த ஒரு அடி மட்டும் நமக்கு போதுமானதாக இல்லை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ இந்த மேட்சை பற்றி பேசலாம், என்ன வேணால் சொல்லலாம், பட் இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படின்றதான் தெரில. முக்கியமாக எக்கச்சக்கமான விஷயங்கள், இது தப்பு அது தப்பு அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லலாம். பட் முக்கியமாக போராடுறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினிஷிங்கில் பிளேயர்ஸ் போராடினாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு சில பேர் ப்ளே பண்ணாங்க. முக்கியமாக நம்பின ஒரு சில பேர் வந்து நம்மளை கைவிட்ட காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளால் இந்த ஒரு விக்டரியை எடுக்க முடியலை. முக்கியமாக தேவையில்லாத ஒரு ரன் அவுட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தலையெழுத்தை டிசைட் பண்ணிருச்சு. தலையோட கடைசி போட்டி, அவர் ஆசைப்பட்டது சென்னையில் நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆசையுமே நிறைவேறாமல் போயிடுச்சு. ஆசைப்படுற எதுவுமே நிறைவேறாதுன்னா என்ன, ஒரு மிகப்பெரிய ஆளுக்கு இப்படி தான் நடக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் எல்லாருக்குமே ஒரு ஃபீலாக தான் இருக்குது. இணைய மேட்ச் கம்ப்ளீட்டாக ஆர்சிபி ஹேட்ஸ் ஆஃப் பாராட்டி ஆகணுங்க. உன்னால் முடியவே முடியாது, உன்னை ஏறி மிதிச்சுக்கிட்டே இருக்கானுங்க, நீ வாய்ப்பே இல்லை, நீ லாய்க்கே இல்லை, உன்னால் சுத்தமாக முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் பீட் பண்ணி ஒரு பர்சன் வாய்ப்பு இருக்கா, அந்த ஒரு பர்சன் வாய்ப்புக்காக என் உயிரை கொடுத்து நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி போராடி கடைசி வரைக்கும் வந்து இந்த ஒரு மேட்சை வின் பண்ண மட்டும் நீ போதாது, அதை ஒரு மிகப்பெரிய மார்ஜினில் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு இக்கு வச்சா அந்த இக்கையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வின் பண்ணி பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போகிறதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. Hats off, hats off to RCB. Virat கோலியோட எமோஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு சில நேரத்தில் நமக்கு கோவம் வரும், ஆஹா நம்ம டீமுக்கு எதிராக பண்ணுறாங்களேடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோவம் வரும். ஆனால் ஒரு ஆர்சிபியோட ஒரு விராட் கோலியோட மைண்ட் செட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து மிதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது என்னை எப்படிடா நீ மிதிப்ப அப்படின்னு சொல்லி நான் வந்து நிற்கிறேன்டா அப்படின்னு சொல்லி வந்து நின்றுச்சு பார்த்தீங்களா ஆர்சிபி. அதுக்கு நிச்சயமாக நம்ம தலை வணங்கி ஆகணும். வேறு லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். விராட் கோலியோட அக்ரெஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேட்டிங் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வெறித்தனமாக ஒரு அடி அடிக்கிறோம், இல்லைன்னா நம்ம கிளம்புறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ப்ளே பண்ணாங்க. அந்த ஒரு மைண்ட் செட் தான் வந்து இன்றைக்கி அவங்கள வின் பண்ணுச்சு. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி விராட் கோலி கேப்டன்ஷிப் பண்ண மாதிரி இருந்துச்சு. மேக்ஸ்வெல்லாம் இறக்கி ஃபஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுத்து டோட்டலாக வந்து கேமை மாற்றினாங்க.
ஸோ டோட்டலாக இன்றைக்கி ஆர்சிபிக்கான ஒரு மிகப்பெரிய நேரம். ஃபினிஷிங்கில் ms dhoni இருந்திருந்தால் மேட்ச் நம்ம கையில். கடைசி 6 பாலுக்கு 17 ரன்கள் முடியும் முடியும் அப்படின்னு சொல்லி ஜடேஜா மற்றும் தோனி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து மறுபடியும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நடக்க போகுது, விக்ட்ரி நமக்கு தான். மேட்சை வின் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு தேவையான அந்த ஒரு ரன், கடைசியாக 6 பாலுக்கு 17 ரன்கள் தேவை நம்ம குவாலிஃபை ஆகிறதுக்கு அப்படின்றதான் வந்து ஒரு தாட்டு. அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்குள்ளேயுமே இருந்துச்சு. எஸ் தயால் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் மேட்சை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. குஜராத்துக்கு எதிராக தவற விட்டார். பட் இங்கே ஃபர்ஸ்ட் பாலை ms dhoni ஒரு மேசிவான சிக்ஸு, ஸ்டேடியத்தை தாண்டி போகிற அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு சிக்ஸ் அடித்து ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே வந்து டோட்டலாக சைலண்ட் பண்ணிட்டாரு. சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் அலற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விக்ட்ரி நமக்கு தான்டா அப்படின்னு சொல்லி. பட் அடுத்த பால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேட்டோட எட்ஜில் அந்த ஒரு நுனியில் பட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கேட்சில் விக்கெட் இழப்பார். செம டிசப்பாயின்மெண்ட். கொஞ்சம் லக் ஃபேக்டர் நமக்கு ஹெல்ப் பண்ணி அந்த எட்ஜில் பட்ட பால் கொஞ்சம் தள்ளி பட்டிருந்தா இன்னைக்கு நம்மளோட மேட்ச் நம்ம பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போயிருப்போம், சும்மா களை கட்டியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். சின்னசாமி ஸ்டேடியமே நமக்கான நேரம் கிடையாது. ஆர்சிபி ஏதாவது ஒரு டீம் பிளே ஆஃபுக்குள்ளே வறுத்து போகிறதுக்கு அப்படின்னு சொன்னால் சென்னையை விட்டால் கண்டிப்பாக ஆர்சிபி தான். ஏன்னா அவங்க கொடுத்த கம்பேக், அவங்க கொடுத்த போராட்டம் யாராலுமே கொடுத்துருக்க முடியாது. எத்தனை பேர் ஏறி மிதிக்கணும்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து கெத்தா 6 match back to back win பண்ணி ஃபைனல்ஸுக்கு வந்திருக்காங்க, செமிஃபைனல்ஸுக்கு வந்திருக்காங்க. அன்பிலீவபிளான ஒரு மொமெண்ட். இந்த வருஷம்தான் ஆர்சிபிக்கான அந்த ஒரு மொமெண்ட்டாக பொறுத்திருந்த பார்ப்போம். ஸோ ஆர்சிபி ஃபேன்ஸ் ரொம்ப ஆடிட்டு இருப்பாங்க, பட் இது அவங்களுக்கான நேரம். Hats off Virat Kohli, hats off RCB. சரியான ஒரு ஃபைட்டு. பட் நம்ம தோனியோட சகாப்தம் இப்படி தான் முடிவுக்கு வரப்போதா? உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.